இன்றைய முக்கிய நிகழ்வுகள். கோவில் பால்குட ஊர்வலத்தின் போது இளைஞர் வெட்டி கொலை, புதுச்சேரியில் பரபரப்பு. சித்ரா பௌர்ணமி அம்மன் கோவில்களில் தீமிதி விழா, திரளான பக்தர்கள் பங்கேற்பு. புதுச்சேரியில் கோயில் பால்குட ஊர்வலத்தில் தாய் மற்றும் தங்கை கண்முன்னே இளைஞர் ஒருவரை 3 பேர் கொண்ட கும்பல் சராமாரியாக வெட்டி கொலை செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட பெரியார் நகர் பகுதியில் உள்ளது கங்கை முத்து மாரியம்மன் கோவில். இந்த கோவிலின் பால்குட ஊர்வலமானது இன்று நடைபெற்றது. இதில் அப்பகுதியை சேர்ந்த 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதில் அதே பகுதியை சேர்ந்த உத்ரேஷ் என்ற இளைஞரின் தாய் மற்றும் சகோதரியும் பால்குடம் எடுத்து சென்றனர். அப்போது உத்ரேஷும் அவர்களுடன் சென்றார். கோவில் அருகே ஊர்வலம் வந்தபோது பைக்கில் வந்த 3 பேர் கொண்ட கும்பல் தாங்கள் பதுக்கி வைத்திருந்த ஆயுதங்களை கொண்டு உத்ரேஷை சராமரியாக வெட்டிவிட்டு அங்கிருந்து தப்பி சென்றது. இதில் படுகாயமடைந்த உத்ரேஷை அருகில் இருந்தவர்கள் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் வரும் வழியிலேயே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இதனிடையே சம்பவ இடத்திற்கு வந்த உருளையன்பேட்டை போலீசார் கொலை சம்பவம் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கொலை செய்யப்பட்ட உத்ரேஷ் மீது கஞ்சா, அடிதடி உள்ளிட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளது. போலீசாரின் முதல்கட்ட விசாரணையில் முன்விரோதம் காரணமாக இந்த கொலை நடந்திருப்பதாக தெரிவித்துள்ளனர். புதுச்சேரி நகர பகுதியில் கோவில் பால்குட ஊர்வலத்தின் போது இளைஞர் ஒருவரை அவரது தாய் மற்றும் சகோதரி கண்முன்னே வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படிக்கான சீலிங் ரேட் மாற்றியமைத்து நிதித்துறை உத்தரவிட்டுள்ளது. இதன் மூலம் 6 வகையான அகவிலைப்படி 25% வரை உயர்ந்துள்ளது. புதுச்சேரி அரசு ஊழியர்களுக்கு ஜனவரி மற்றும் ஜூலை மாதத்தினை கணக்கிட்டு ஆண்டிற்கு இருமுறை அகவிலை உயர்த்தப்படுகிறது. மத்திய அரசின் உத்தரவினை தொடர்ந்து கடந்த மார்ச் மாதம் புதுச்சேரி அரசு ஊழியர்களுக்கு 7வது ஊதியக்குழு பரிந்துரையின் பேரில் 46% இருந்த அகவிலைப்படி 4% உயர்த்தி 50% அதிகரிக்கப்பட்டது. இந்த அகவிலைப்படி உயர்வு ஜனவரி 1ஆம் தேதி முதல் வழங்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டது. இதற்கிடையில் பல்வேறு அகவிலைப்படியின் சீலிங் ரேட்டினை மாற்றியமைத்து நிதித்துறை உத்தரவிட்டுள்ளது. பணியின் போது இறந்த அரசு ஊழியர்களுக்கான சீலிங் ரேட் 25% உயர்த்தப்பட்டுள்ளது. இதேபோல் போக்குவரத்து படி 25% சீலிங் ரேட் உயர்த்தப்பட்டுள்ளது. வீட்டு வாடகை படியும் சீலிங் ரேட்டும் உயர்த்தப்பட்டுள்ளது. தற்போது எக்ஸ் பிரிவுக்கு 27%, ஒய் பிரிவுக்கு 18, இசட் பிரிவுக்கு 9% உள்ளது.
தற்போது எக்ஸ் பிரிவுக்கு 30%, ஒய் பிரிவிற்கு 20%, இசட் பிரிவிற்கு 10% மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. குழந்தைகளுக்கான படிப்பு அகவிலைப்படி தொகை மாதம் 2250 ரூபாய், ஹோட்டல் சப்சிடி 6750 ரூபாய், மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கான கல்வி அகவிலைப்படி 4500 ரூபாயாக தற்போது உள்ளது. இவையும் 25% அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் 3000 ரூபாயாக இருந்த மாற்றுத்திறனாளி பெண் ஊழியர்களுக்கான அகவிலைப்படியும் உடைக்கான டிரஸ் அகவிலைப்படியும் 25% அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்த மாற்றியமைக்கப்பட்ட அகவிலை உயர்வு 1/1/2024 முதல் அமலுக்கு வருவதாக தெரிவித்துள்ள நிதித்துறை சார்பு செயலர் சிவகுமார் அனைத்து துறைகளுக்கு சுற்றறிக்கை அனுப்பியுள்ளார். நல்லாத்தூர் மணவெளி கிராமத்தில் சித்திபுத்தி விநாயகர் திருக்கல்யாணம் மற்றும் பூரணி பொற்கலை ஐயனார் திருக்கல்யாணம் ஆகியன சிறப்பான முறையில் நடைபெற்றது. நல்லாத்தூர் மணவெளியில் அமைந்துள்ள முத்துமாரியம்மன் ஐயனார் ஆலயத்தில் 32ஆம் ஆண்டு செடல் உற்சவம் மற்றும் பூரணி பொற்கலை ஐயனார் சித்திபுத்தி விநாயகர் திருக்கல்யாணம் விமர்சையாக நடைபெற்றது. விழாவானது சித்திரை 1ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அம்மனுக்கு சாகை வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வாக திருக்கல்யாணத்திற்கு தட்டு வரிசை கொண்டு வருதல், பூணூல் மாற்றுதல், ஹோமம் வளர்த்தல் ஆகியன நடைபெற்றது. பின்னர் மணக்கோலத்தில் விநாயகர் மற்றும் ஐயனார் அலங்கரிக்கப்பட்டு சித்தி புத்தி ஆகியோரோடு விநாயகர் திருக்கல்யாணமும் பூரணி பொற்கலை துணைவியாரோடு ஐயனார் திருக்கல்யாணமும் நடைபெற்றது. நல்லாத்தூர், மணவெளி மற்றும் ஏம்பலம் கிராம மக்கள் பங்கேற்று திருக்கல்யாணத்தை கண்டுகளித்தனர். திருக்கல்யாணத்தில் பங்கேற்ற அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் அறங்காவல் குழுவினர் மற்றும் பொதுமக்கள் செய்திருந்தனர். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஒதியம்பட்டு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவிலில் ஆலய திருப்பணிக்கான அடிக்கல் நாட்டு விழா சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஒதியம்பட்டு பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்து மாரியம்மன் கோவில் திருப்பணிக்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவை எதிர்க்கட்சி தலைவருமான சிவா கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டும் விழாவிற்கான பணிகளை பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் சிவா ஆலய திருப்பணிக்காக ரூபாய் 1 லட்சம் நன்கொடையை ஆலய நிர்வாகிகளிடம் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் ஆலய நிர்வாக அதிகாரி பர்குணன், ஊர் முக்கியஸ்தர்கள் மாரிமுத்து, திருவேங்கடம், பெருமாள், ஹரிகிருஷ்ணன், பாலு, விவசாய அணி குலசேகரன், இளஞ்செழிய பாண்டியன், மணிகண்டன், ரமணன், ஆனந்த், ரணியன், வேலவன், காத்தவராயன், சேகர் முதலியார் உள்ளிட்ட ஊர் முக்கியஸ்தர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் காலை உணவு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாக அதிகாரி பர்குணன் மற்றும் ஊர் பொதுமக்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
அரியூர் வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் 5 கோடி ரூபாய் செலவில் மேம்படுத்தப்பட்ட கேத்லாப் இருதய சிகிச்சை மையம் திறப்பு விழா நடைபெற்றது. அரியூர் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இரண்டாவது தளத்தில் கேத்லாப் இருதய சிகிச்சை மையம் திறப்பு விழா நடைபெற்றது. இந்த விழாவிற்கு ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கல்வி குழுமத்தின் தலைவர் ராமச்சந்திரன் தலைமை தாங்கி கேத்லாப் பிலிப் அசியூரன் 5C12 என்ற அதிநவீன இயந்திரத்தை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் கல்வி குழுமத்தின் முதன்மை இயக்க அதிகாரி டாக்டர் வித்யா, மருத்துவக் கல்லூரியின் இயக்குநர் டாக்டர் ரத்னசாமி, பொது மேலாளர் சவுந்தரராஜன் ஆகியோர் கலந்து கொண்டனர். துணை மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் சுரேஷ் அனைவரையும் வரவேற்றார். புதிய அதிநவீன இருதய சிகிச்சை இயந்திரத்தின் பயன்கள் குறித்து இருதய சிகிச்சை நிபுணர் டாக்டர் பாஸ்கரன் சீனிவாசன் கூறும்போது, புதுச்சேரி மற்றும் தமிழக பகுதியை சேர்ந்த ஏழை எளிய பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் அனைத்து சிகிச்சைகளையும் வழங்க மேம்படுத்தப்பட்ட அதிநவீன மருத்துவ உபகரணங்கள் இந்த மருத்துவமனையில் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. அதில் தற்போது இருதய நோய் மற்றும் மனித உடலில் ஏற்படும் இரத்த நாளங்கள், குழந்தை பராமரிப்பு, கார்டியாக் மற்றும் அனைத்து இருதய பரிசோதனைகள், ஆஞ்சியோகிராம், ஆஞ்சியோபிளாஸ்டி, குழந்தை மருத்துவ ஆஞ்சியோகிராம், பெருமுளை ஆஞ்சியோபிளாஸ்டி, கல்லீரல், சிறுநீரகம் மற்றும் பல ஆஞ்சியோகிராம் சிகிச்சைகள், கதிரியக்க செயல்முறைகள், நியூரோவாஸ்குலர் சிகிச்சை முறைகள், உலக தரம் வாய்ந்த நிபுணத்துவம், கட்டமைப்பு, மின் இயற்பியல், இருதய அடைப்பை கண்டறிவது, சிறந்த படத்தரம், குறைந்த கதிர்வீச்சு வெளிப்பாடு போன்ற சிறப்புகள் கொண்டது. இந்த அதிநவீன கேத்லாப் மெஷின் மூலம் அதிநவீன சிகிச்சைகளை நோயாளிகளுக்கு அளித்து அவர்களை விரைவில் குணமடைய ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இவ்வாறு அவர் கூறினார். சென்னை போன்ற தரம் வாய்ந்த மருத்துவமனையில் அளிக்கப்படும் சிகிச்சை இங்கு புதுச்சேரி மாநில அளவில் முதல் முறையாக வெங்கடேஸ்வரா மருத்துவமனையில் அளிக்கப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த சிகிச்சைகள் அனைத்தும் தமிழ்நாடு அரசு மற்றும் அனைத்து தனியார் காப்பீட்டு திட்டம், ESI, PMJ திட்டங்கள் மூலம் சிகிச்சை இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம். நிகழ்ச்சியின் முடிவில் மருத்துவமனையின் துணை பொது மேலாளர் புகழேந்தி அனைவருக்கும் நன்றி கூறினார். வரிச்சிக்குடி திரௌபதி அம்மன் ஆலய தீமிதி திருவிழா ஏராளமான பக்தர்கள் தீமிதித்து நேர்த்தி கடன் செலுத்தினர். காரைக்கால் மாவட்டம் வரிச்சிக்குடி மெயின் ரோட்டில் உள்ள பழமை வாய்ந்த திரௌபதி அம்மன் ஆலய தீமிதி திருவிழா கடந்த 4 நாட்களுக்கு முன்பு பந்தக்கால் முகூர்த்தத்துடன் தொடங்கியது. தீமிதி திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சி நாளான இன்று அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மனுக்கு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. உற்சவர் திரௌபதி அம்மன், மாரியம்மன், முருகன் உள்ளிட்ட சுவாமிகள் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு பூவம் பகுதியிலிருந்து ஊர்வலமாக வந்து திரௌபதி அம்மன் ஆலயம் வந்து சேர்ந்தது. அதனைத் தொடர்ந்து கரகம் முதலில் தீப்பூக்குழியை கடக்க கரகத்தை தொடர்ந்து ஏராளமான பக்தர்கள் தீ மிதித்து நேர்த்தி கடன் செலுத்தினர். தீமிதி முடிந்து சுவாமிகளுக்கு மகா தீபாரதனை காட்டப்பட்டது. தீமிதி திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனின் அருள் பெற்றனர்.
காரைக்காலில் புகழ்பெற்ற ஸ்ரீ தங்க மாரியம்மன் ஆலய தீமிதி திருவிழாவின் இரண்டாம் நாள் அன்ன வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். புதுச்சேரி யூனியன் பிரதேசம் காரைக்கால் அடுத்த தலத்தெருவில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ சிவகாமி அம்மன் சமேத ஸ்ரீ சிவலோகநாத சுவாமி தேவஸ்தான தங்க மாரியம்மன் ஆலயத்தில் கொடியேற்றம் 21ஆம் தேதி நடைபெற்றது. தொடர்ந்து இரண்டாம் நாள் தங்க மாரியம்மன் பல வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு அன்ன வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். முன்னதாக சிறப்பு அபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து சகஸ்ரநாம அர்ச்சனையும் மகா தீபாரதனையும் நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் தங்க மாரியம்மன் அன்ன வாகன அலங்காரத்தில் வீதியுலாவும் நடைபெற்றது. திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தீமிதி திருவிழா வரும் 29ஆம் தேதி நடைபெற உள்ளது. புதுச்சேரி செந்தாமரை நகர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ விஜய கணபதி திருக்கோவிலின் 27ஆம் ஆண்டு நிறைவு விழாவையொட்டி சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. புதுச்சேரி செந்தாமரை நகர் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ விஜய கணபதி திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் எழுந்தருளியுள்ள கணபதிக்கு 27ஆம் ஆண்டு நிறைவு விழாவையொட்டி சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மஞ்சள் காப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. தொடர்ந்து உற்சவருக்கு பல்வேறு ஆபரணங்கள் கொண்டும் மலர்கள் கொண்டும் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு விநாயக பெருமானை வழிபட்டு சென்றனர். இதற்கான ஏற்பாடுகளை கோவில் அறங்காவலர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். புதுச்சேரி மாநிலம் காட்டேரிக்குப்பம் அருகே உள்ள சுத்துக்கேணி பகுதியில் ஸ்ரீ சிவாலயம் அடிக்கல் நாட்டு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலம் காட்டேரிக்குப்பம் அருகில் உள்ள சுத்துக்கேணி பகுதியில் ஸ்ரீ சிவாலயம் அடிக்கல் நாட்டு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியிலிருந்து நூற்றுக்கணக்கான துறவிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். காலை 8:15 மணி அளவில் கோமாதா சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதில் தெய்வ தமிழிசை அறிஞர் திருமுறை கலைக்களஞ்சியம் முனைவர் திருவிடை மருதூர் சிவ நடராஜ தேசிகர் பாடி சிறப்பித்தார். திருக்கைலாய பரம்பரை வேலக்குறிச்சி ஆதீனம் குரு மகா சன்னிதானம் ஸ்ரீல ஸ்ரீ சத்யஞான மகாதேவ தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள், திருக்கைலாய பரம்பரை பெருங்குளம் செங்கோல் ஆதீனம் குரு மகா சன்னிதானம் ஸ்ரீல ஸ்ரீ சிவபிரகாச தேசிக சத்தியஞான பரமாச்சாரிய சுவாமிகள், ஸ்ரீமத் போகர் பழனி ஆதீனம் குருமகா சன்னிதானம் ஸ்ரீல ஸ்ரீ சிவானந்த புலிப்பாணி பாத்திர சுவாமிகள், ஜப்பானிய சிவ ஆதீனம் பாலகும்ப குரு முனி சுவாமிகள் ஆகியோர்களது திருக்கரங்களால் ஆலயத்தின் அடிக்கல் நாட்டு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. தொடர்ந்து காலை 9:15 மணிக்கு சிறப்பு யாக பூஜையும், காலை 10 மணி அளவில் ஆதீனங்களுக்கு சிறப்பு மரியாதை செய்தல், அதனைத் தொடர்ந்து ஆதீனங்களின் ஆசியுரை நடைபெற்றது. தொடர்ந்து ஆதீனங்களுக்கு சிறப்பு நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சிவனடியார்களுக்கு வஸ்திரதானம் வழங்கி சிறப்பு சேர்க்கப்பட்டது. காலை 11 மணி அளவில் பழனி மீனா நாட்டிய குழுவின் பரதநாட்டிய கலை நிகழ்ச்சி விழா இனிதே நடைபெற்றது. தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அறுசுவை உணவு அன்னதானமாக வழங்கப்பட்டது. இந்த விழாவில் திருமுறை காவலர் பாவை சசிகுமார், தொழிலதிபர் ஜெகத் ராம்ஜி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். கோவில் பால்குட ஊர்வலத்தின் போது இளைஞர் வெட்டி கொலை, புதுச்சேரியில் பரபரப்பு. சித்ரா பௌர்ணமி அம்மன் கோவில்களில் தீமிதி விழா, திரளான பக்தர்கள் பங்கேற்பு. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.